வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஆஸ் யூஷுவல் விடாமல் விடாமுயற்சின்னுவாங்க இல்லையா, வெறி கொண்டு போகிறேன். எங்கே குறையுதா இல்லையா தெரில, ஒரு நாலு கிலோ கம்மியாக இருக்கேன், அது ஒரு சந்தோஷம். தம்பி கூட கொஞ்சம் கலடா பண்ணிவிட்டு உட்காந்துட்டுருக்கான், பல்ல விளக்கின்னு இருக்கான்.
வாங்க வாங்க தொன்னுங்க வாங்க.
என்னது
படுறப்பு
எங்கே காணுமே? என்ன பருப்பு கரெக்டாக சொல்லு பார்க்கலாம்.
படுறப்பு
என்ன பருப்பு?
பந்தா படுறப்பு. வாங்க வாங்க தொன்னுங்க வாங்க. இந்த ஆ காட்டு
ஆ போதும், நீ சாப்பிடு. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டான், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் இங்கு என்ன கேட்பேன்? தினமும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டு விட்டால் யாரொருவர்.
தாண்டத்த பாபு.
இவருக்கு நான் சூரியக்கு நான் வேலைக்காரன். எடு, நான் எடுக்கணும்.
ஏ வெள்ளக்காரா,
வெய், நான் வேலை காட்டுறான் பாருங்க.
ஏ வெள்ளக்காரா,
யாரு யாருக்கு வேலைக்காரன்?
நான்
என்னாச்சு? தண்ணி தட்டேன். இங்க தண்ணி.
அக்கா.
இந்த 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 குடி, கொஞ்சம் குடி, சீக்கிரம் தண்ணி குடி. அம்மா முருகா. கடலளவு இருந்தாலும் கலங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை புரிந்து கொண்டான் முருகா. சாய்ராமா. அப்பா முருகா. வாக்கிங் போடுறது பெருசு இல்லைங்க, கால் வலிக்குதே. அப்பா முருகா சாய்ராம்.
குடிச்சிட்டியா?
இட்லி தோணை.
ஆ சரி, என்ன சவுண்டு வந்துச்சு? வணக்கம் சொல்லு. ஐயோ. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஆ
நான் காலைல இட்லி இட்லி தோசை உப்புண்டா சாப்பாடு வடை வடை பொங்கல் சாம்பார். ஆ சாம்பார் பேதி சாம்பார் காலைக்கு சாப்பாடு அத்தம்மா சாப்பாடு நான் சாப்பாடு காலை காலை நான் சாப்பாடு உப்புண்டா பொங்கல் கழுப்பு ஆ
பேசிட்டியா?
கறி மீன் மீன் மீன்.
இன்னைக்கு இன்னைக்கு கிடையாது. காலையில் வந்து இட்லி தோசை சாப்பிடுவாங்க, மத்தியானம் சாப்பாடு சாப்பிடுவாங்க, நைட்டு தோசை சப்பாத்தி எதனா சாப்பிடுவாங்க.
ஆ
ஓகேவா? Right,
okay okay Okay.
okay. Date நான் சொல்லிடுறேன். டேட் நான் இன்னைக்கு இன்னைக்கு டேட் நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கரெக்டா சொல்ல டேட்டு. பா but என்ன விற்றுன்னு போகிறாங்க?
From
போய் நீ சொல்லு, கரெக்டாக சொல்லு. பா சொல்ல போ.
from
ஆ மூ வாய் தெரியலையே, வாய் தெரியலையே.
from
ஆ சொல்லு. தொண்ணூற்றி ரெண்டு
from from நாலு ஒன்றாயிரம் எண்பத்தி நாலு சிவா.
நாற்பத்தெட்டு. குட். அப்பாடி முருகா. அப்புறம் ஊரெல்லாம் வெயில் எப்படிங்க இருக்கு? வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து வாக்கிங் போக முடியல. கொஞ்சம் வெயில் வந்து தூக்கு.
வயோடுற கம்மி வயோடுற கம்மி
ஆ வயிறு கம்மியாக இருக்கான் சூடு சொல்கிறான். கம்மியாக இருக்கா வயிறு?
வயோடுற கம்மி.
உள்ள குழந்தை இருந்துச்சுங்க வயிற்றுல.
பு
தப்பு தப்பாக பேசுகிறான், தப்பு தப்பாக பேசுகிறான்.
பொய் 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 பாத்தம் பாத்தம்
வயிற்றுல குழந்தை பாத்ரூம் வயிற்றுல அதானே நீ பயந்து ஓடுறதுக்கு. ஏங்க கோச்சிக்காதீங்க, அந்த மாதிரி அடிக்கடி இவன் பண்ணுவான், அந்த மாதிரி தான் பண்ணுவான். லேசாக கடிக்கிறான், ஒரு சமயம் அழுத்தி கடிச்சிடுவான். இந்த மாதிரி லேசாக கடிச்சா பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. சில சமயம் அவன் வெறி கொண்டு கடிப்பான். ஏன்னா இவனுக்கும் கொஞ்சம் வயசாகுதுல்ல.
டி பாப்பா டி பாப்பா
சரி, பாத்ரூம் போனோம், போயிட்டு வரணும்னு சொல்லு.
ஜீப்பு பாப்பா.
சரி, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க சொல்லு. நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க?
ஆ
இருங்க, கேட்டே ஆகணும். உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அங்கே சொல்லு, பேர் மட்டும் சொல்லு.
பாபு கம்முட்ரா பாபு.
அப்படி சொல்ல, உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
பாபு கம்முட்ரா.
இல்லை, கூட பிறந்தவங்க பேரை சொல்லு.
தூணு ஒன்னது வாய் சும்மா.
கூட பிறந்தவங்க இல்லைங்க, தெரிஞ்சுக்கணும்ல இவன். கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
காலி
காலினா
என்ன காலி.
எல்லாம் செத்து போயிட்டாங்க கூட பிறந்தவங்க. அடப்பாவி, மூணு அக்கா இருக்காங்க, ஒரு அண்ணன் இருக்கான், நான் ஒரு அண்ணன் இருக்கேன், எல்லாம் செத்து போயிட்டான்ட்டாங்க. புரியுதுங்களா சூரியன் என்ன சொல்கிறான்ட்டு? வந்து பார்க்கறது இல்லை, அதனால செத்து போயிட்டாங்க. அப்படியா? கவலைப்படாத. இவனு கூட அது தெரியுது பாருங்க, எங்கடான்னா எல்லாம் செத்து போயிட்டாங்களாம். ஏன்னா இவனை பார்த்த பல வருஷம் ஆகுது, அதுக்கோசரம் இவனே சொல்லிடுறான் செத்து போயிட்டாங்கன்ட்டு. அவன் இருந்தான்னா இல்லாட்டின்னா உனக்கு பத்து காசு பிரயோஜனம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. இன்னும் அவனை பற்றி நினைக்காது. சொல்வதெல்லாம் உண்மை,
ஆ
அதை பார்க்காதவங்க.
எனக்கு ஆக்கா கேள
ம்
வாசல் டும் கேள.
யாரு?
நான் பார்க்க சின்ன அக்கா.
அதாவது ஒரு நாலு அக்கா. ஆஷா எங்க? ஆஷான்றவங்க இறந்துட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டு, எதுவுமே தெரியாது. அவங்க எட்டாவது தான் படிச்சிருக்காங்க.
பாபு சின்ன காலில் போட்டு
ஆ போடுங்க போடுங்க போட திலபத்து திலபத்து வாசல் போடு.
வாசல் பள்ளியோ நீ பார்க்க.
ஆஷான்றவங்க கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அப்புறம் குழந்தை பிறந்துச்சு சிஎஸ்ஐ அரீனா ஹாஸ்பிட்டலில். ஆப்ரேஷன் ஏதோ அந்த காலத்தில் தப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. குழந்தை வயிற்றுலேருந்து எடுத்தோன்னே அன்கான்சியஸ் ஆகிட்டாங்க. மாஸ்கெல்லாம் வச்சுருந்தாங்க எங்கள் அக்காவுக்கு. இருக்கிற அக்காலேயே அவங்க ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டு, அவங்க எதுவுமே தெரியாது. இது கிட்டத்தட்ட எப்படி சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லைங்க, நாற்பத்தஞ்சு ஒரு ஐம்பத்தஞ்சு ஒரு எழுபத்தஞ்சு கூட்ட சொல்ல சொன்னால் கூட தெரியாது, காசு கொடுத்தா என்ன தெரியாது. அந்த மாதிரி ஒரு இன்னசென்ட்டு. அவங்க வந்து அந்த குழந்தை டெலிவரி போய் இறந்துட்டாங்க. அவங்க பேர் என்ன தெரியுங்களா? என்னது அவங்க பேர்?
ஆசா.
ஆஷா. கிட்டத்தட்ட எங்கள் அப்பா மாதிரியே இருப்பாங்க.
கண்ணு கொட்ட கொட்ட ஆசா.
கண்ணு பெருசாக இருக்கும் ஆஷாவுக்கு. ஆஷா பிடிக்கல உனக்கு?
ஆ
நல்லா சூர்யா அப்போ பார்த்தானுங்க சின்ன வயசில் வந்து நல்லா பார்த்துக்கினாங்க ஆஷா.
ம் கொக்குப்பேட்டை
கிட்டத்தட்ட அவங்க இறந்து போங்கன்னு நினைக்கவே இல்லை.
கொக்குப்பேட்டை.
இருக்கிற அக்கா ரொம்ப நல்ல அக்கா அவங்க தான் இல்லை, பாவம் நல்லவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க தெரியும்.
ஆ
இன்னசென்ட், ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டு. அப்புறம் எத்தனை அக்கா இருக்காங்க இப்போ உனக்கு? வேணாம், அது விடுங்க, அதை பற்றி பேச வேணாம், ஒன்றும் ஞாபகம் பண்ண வேணாம். இவனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் செத்துட்டாங்கல்ல, விட்டுரு, கோச்சிக்க வேணாம். நிறைய பேர் இருக்காங்க அக்கா தங்கச்சிங்க, எல்லாருக்கும் ஒரு ஹாய். ஃபோன் வருதா பாரு. ஆமாம் ஆமாம், ஃபோன் ஏதோ ஃபோன் வருதா, மெசேஜ் வருதா? ஓகே பாய், குளிய போன சொல்லு.
ஓகே பாய்.
ம் சூரிய பொறுத்த வரைக்கும் யாரும் இல்லை.
பாத்ரூம் போடுற.
பாய், லவ் you bye.
பாய்.
ம் அது ஆஃப் பண்ணு.
தெரியுதான்னு பார்க்கலாம். ராஜாக்கள் மாளிகையும் ஆஃப் பண்ணு.
தாய்
காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
ஃபு
ஆஃப் ஆகாத. நூறாண்டு காலம் இது நம் வாசம் பேசுமடா, முத்துக்கு முத்தாக.
போ போ ஃபோ போ ஃபோ ஃபோ.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாள். ஆஃப் பண்றா ஆஃப் பண்றா ஆஃப் பண்றா ஆஃப் பண்றா ஆஃப் பண்றா ஆஃப் பண்றா. இல்லை, ஐயோ ஐயோ கீழே விழ போகுது. இல்லை, ஆஃப் பண்ணல. நான் கேட்டு வரேன். ஆ.